வணக்கம் மக்களே, நான் உங்கள் Deva. We five green avenue Salem மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம் அடுத்த பகுதியில் காரிப்பட்டி என்கின்ற கருமாபுரம் லொக்கேஷனில் தான் நம்மளுடைய கேட்டட் கம்யூனிட்டி சைட் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பார்த்திங்கன்னா D T C RERA approved பிளாட்டுங்க. நம்மளுடைய வீட்டு மனைக்கு சுற்றிலுமே காம்பவுண்ட் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி மூணு முப்பது அடி மிக பிரம்மாண்டமான சாலை வந்துடுது. ட்ரைனேஜ் வசதி, இபி ஃபெசிலிட்டிஸ், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்திங்கன்னா மரக்கன்று. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி இண்டிவிஜுவல் குட் வாட்டர் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு வீட்டு மனை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ண வேணாம். எதிர்காலத்தில் உண்மையாலுமே நல்ல ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய ஒரு வீட்டு மனைங்க. கேட்டட் கம்யூனிட்டி சைட்டாகவும் இருக்குது. முக்கியமாக நம்மளுடைய வீட்டு மனையின் சிறப்பம்சங்கள்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்வையிட்டிங்கன்னா உடனே ஒரு பிளாட்டுக்கு பதிலாக ரெண்டு பிளாட் புக் பண்ணுவீங்க. இது உண்மையாலுமே நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே உண்மைங்க. நேரில் பார்த்தாலும் இது மாறாமல் அப்படியே இருக்கணும். ஏன்னா பிற்காலத்தில் நம்மளுடைய பணத்துக்கு ஒரு சேஃப்டியாகவும் நல்ல முதலீடு கிடைக்கணும்னா நாம் இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் முதலீடு பண்ணணும். தங்கத்தில் முதலீடு பண்ணுறதோட இந்த மாதிரி ஒரு தரமான இடத்துல முதலீடு பண்ணோம்னா நம்மளுடைய பணத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அது நல்லா க்ரோத் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட நம்ம கமிஷனே வாங்குறதில்ல. இது we five green அவனியின் நேரடி விற்பனைங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ண வேணாம். எனவே என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணம் பாதுகாப்பாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய பணத்தை நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுங்க. என்னுடைய வாழ்த்துக்களும் அன்புகளும் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். Ramalingam Builders இன் வணக்கம்.